அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது மத்திய பாதுகாப்பு படையிலேருந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டோட்டலாக ஒரு 1161 காலி பணியிடங்கள் இருக்கிறதா நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அறிவிப்பு, தவறாமல் அப்ளை பண்ணிடுங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா கடைசி தேதி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி நம்ம நோட்டிஃபிகேஷனில் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்திலுமே இந்த பதவிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் friends. So place of posting பொறுத்தளவு நம்மளே தமிழ்நாட்டிலே தான் இருக்க போகுது. ஸோ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்ப்போம். நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்றத அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருக்காங்க, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலோட லிங்க் அப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதன் மூலியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கான லோகோ பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புன்னு போட்டு ரெட் கலரில் இருக்கும். ஸோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போகிறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுடைய சேனலில் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் சம்மந்தமாக அனைத்து விதமான வீடியோக்கள் அப்படின்றது போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதாவது ஜூனியர் பெய்லிஃப், சீனியர் பெய்லிஃப் போன்ற பதவிகளுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ப்ராசஸ் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் என்ன மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, ஸோ நம்ம எப்படிலாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் கொடுத்துருக்கோம். ஸோ அதேமாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதாவது அலுவலக உதவியாளர் போஸ்ட்டு பொறுத்தளவு உங்களுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட், அந்த செய்முறை தேர்வு அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ செய்முறை தேர்வில் கடந்த ஆண்டுகள்லாம் என்ன மாதிரி டாஸ்க்கு கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 10 விதமான டாஸ்க் வந்து அந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்றது கொடுத்துருப்போம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோக்கள் பாருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து நீங்கள் அந்த செய்முறை தேர்வுக்கு போகிறவங்களுக்கு அந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதேமாதிரி ஜூனியர் பெய்லிஃப், சீனியர் பெய்லிஃப் இந்த பதவிகளுக்கு நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ அந்த இன்டர்வியூ போகிறவங்களுக்கு அந்த வீடியோக்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோக்கள் அப்படின்றது செக் பண்ணி பாருங்கள். நான் ஐ பட்டன் லிங்க் அப்படின்றது கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நோட்டிஃபிகேஷன் பொறுத்தளவு சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். என்னென்ன போஸ்டின்னு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் மற்றும் ட்ரேட்ஸ்மேன். ஸோ இந்த இரண்டு விதமான பதவிகள் தான் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய டேட் வந்து 5/3/2025லேருந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஸோ கடைசி தேதி 3/4/2025 கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ சம்பள வீதம் பொறுத்தளவு 21,700 ரூபாயிலேருந்து 69,100 ரூபா வரை இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பே லெவல் 3 கீழ் வரக்கூடியது. ஸோ ஒரு அருமையான வேலை வாய்ப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து என்னென்ன கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பொறுத்தளவு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதாவது பிஇடின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டெஸ்ட் இருக்கும். அப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட், பிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டெஸ்ட் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து டாக்குமெண்டேஷன், அப்புறம் ட்ரேட் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ் பண்ணி இருக்கும், அதே மாதிரி கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அப்படின்றது இருக்கும். ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பொறுத்தளவு இந்த மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓஎம்ஆர் பேஸ்டு டெஸ்ட்டை பொறுத்தளவு உங்களுக்கு இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தி லாங்குவேஜில் இருக்கும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ வேகன்சிஸ் பொறுத்தளவு ஒவ்வொரு ரீஜனாக கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த ஏஜ் பொறுத்தளவு உங்களுக்கு 1/8/2025 பிரகாரம் வந்து கால்குலேஷன் அப்படின்றது பண்ணுவாங்க. ஸோ கல்வி தகுதி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த 3/4/2025 பிரகாரம் வந்து கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. அதாவது பே லெவல் 3 கீழ் வரக்கூடிய சேலரி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்வேறு விதமான பதவிகள் அப்படின்றது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மெயிலுக்கு தனியாக, ஃபீமேலுக்கு தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் இந்த போஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து ஒரு 1161 காலி பணியிடங்கள் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு விதமான போஸ்ட்டுமே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து எலக்ட்ரீஷியன், கார்பெண்டர்ஸ் அந்த மாதிரி எல்லா விதமான பதவிகளுக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டேரக்ட் கேண்டிடேட்ஸில் வந்து மெயிலுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ மெயிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன வேக்கண்ட் இருக்குது, கேட்டகிரி வைஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு கேட்டகிரிக்குமே மெயிலில் வந்து என்ன போஸ்ட்டு, நீங்கள் வந்து என்ன கேட்டகிரி, அதேமாதிரி நம்மளுடைய சவுத் செக்டாருக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் சவுத் செக்டாரில் வந்து உங்களுடைய அந்த வேக்கண்ட் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு தனியாகவே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஃபீமேலுக்குமே நம்மளுடைய சவுத்து செக்டாரில் செக் பண்ணி பார்க்கலாம். கொடுத்துருக்காங்க பாருங்கள். அனைத்து விதமான பதவிகளுக்குமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஒரு 113 வேக்கண்ட் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் தான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அதற்கான வெப்சைட் லிங்க் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான லிங்க் அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓப்பனிங் டேட் அப்படின்றது உங்களுக்கு அடுத்த மாதம், அதாவது 5ஆம் தேதி தான் ஓப்பன் ஆக போகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்டிமேஷன் அப்படின்றது கொடுக்குறாங்க. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். So candidate are advised to submit their application one trade ஒன்லின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நீங்கள் ஒன் டைம் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதாவது போஸ்டிங் பொறுத்தளவு அப்படின்றாங்க. மல்டிபிள் அப்ளிகேஷன் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இனிஷியலாக ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஸோ அதை தான் வந்து ப்ராசஸ்க்கு எடுத்துக்கிறோம் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி உங்களுடைய டீட்டெயில்ஸ் அப்ளை பண்ணுறப்ப கரெக்டாக அந்த ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வேலிடாக இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது candidate should bring all their original education and expert. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் போகிறப்போ உங்களுடைய இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போகணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது போஸ்ட் ஆஃப் பியூரி டெம்பரரி அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிகம் வந்து பெர்மனெண்ட் ஆக்கலாம் இன் ஃபியூச்சரில் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதேமாதிரி அப்ளிகேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அஃபீஷியல் வெப்சைட்டில் மட்டும்தான் பண்ண முடியும் அப்ளை பண்ணுறது, அந்த டீட்டெயில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ராசஸ் பொறுத்தளவு physical efficiency test, PET test இருக்கும். அதேமாதிரி ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும். அதேமாதிரி டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் இருக்கும். அப்புறம் ட்ரேட் டெஸ்ட் இருக்கும். அதேமாதிரி written examination, medical examination. So இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது இருக்க போகுது. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பொறுத்தளவு 100 ரூபா அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்றது அதாவது அன்ரிசர்வேஷன், ஓபிசி வந்து இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருக்கீங்க, அதேமாதிரி வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்க, எக்ஸ்சர்வீஸ்மேன் அந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்றது கிடையாதுன்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து அதேமாதிரி இந்த டெஸ்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த பிஇடி பிஎஸ்சி டெஸ்ட்டாக இருக்கும், டாக்குமெண்டேஷன் வெரிஃபிகேஷன், ட்ரேட் டெஸ்ட் இந்த ப்ராசஸ்லாம் இருக்கும். அந்த டீட்டெயில் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். OMR base பண்ணி தான் அந்த டெஸ்ட் இருக்கும் அப்படின்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி டீட்டெயில்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎம்இ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எக்ஸாமினேஷன் அப்படின்றது கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டீட்டெயில் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அதேமாதிரி எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கல்வி தகுதி பொறுத்தளவு நீங்கள் மெட்ரிகுலேஷன் கம்ப்ளீட் பண்ணிக்கோ, அது இல்லைனா அதுக்கு இணையான கல்வி தகுதி முடிச்சிருந்தால் போதுமானது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் பொறுத்தளவு 18 முதல் 23 வயதுன்றது கொடுத்துருக்காங்க. ஸோ 1/8/2025 பிரகாரம் வந்து அந்த ஏஜ் கால்குலேஷன் அப்படின்றது இருக்குன்றது சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது இருக்குது. ஸோ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 வருடங்கள் வரை அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா 3 வருடங்கள் வரை அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்றது கொடுக்குறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுமே ஒரு 3 வருடங்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தனித்தனியாகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேல் கேண்டிடேட் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு அந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் பொறுத்தளவு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதுலேயுமே ரிலாக்ஸேஷன் அப்படின்றது இருக்குது. ஸோ உங்களுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி அந்த சென்டிமீட்டர் அப்படின்றது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ ஹைட்டுக்கு கொடுத்துருக்காங்க, செஸ்ட்டுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடுத்து வந்து இந்த ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் அடுத்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க இம்பார்ட்டன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஜென்ரலாக இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் செக்டர் பொறுத்தவரை நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சவுத்தர்ன் செக்டரில் வரக்கூடியது. ஸோ அந்த ஆஃபீஸோடைய அட்ரஸ் அதேமாதிரி மெயில் ஐடி அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா இந்த மெயில் ஐடியில் கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சதர்ன் செக்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ப்ராசஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபோட்டோகிராஃப் அப்ளை பண்ணுறப்ப JPG ஃபார்மெட்டில் இருக்கணும், 20 கேபிலேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோட்டோ பொறுத்தளவு இந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணிக்கணும். அதாவது ஃபோட்டோ வந்து எந்த டேட்டில் எடுத்திருக்கீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த ஃபோட்டோ வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டோம் அப்படின்றதுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபோட்டோ வந்து தெளிவாக தெரிகிற மாதிரி எடுங்க. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா அந்த டேட் அப்படின்றது மென்ஷன் ஆயிருக்கணும். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதே மாதிரி சிக்னேச்சர் பொறுத்தளவு JPG ஃபார்மேட்டில் 10 கேபிலேருந்து 20 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி PDF அதாவது டாக்குமெண்ட்டில் வந்து இருக்கணும். அதாவது நீங்கள் எதாவது டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது PDF ஃபார்மேட்டில் இருக்கணும். ஒரு 1 MBக்கு அதிகமாக இருக்கக்கூடாது, அதுக்குள்ளே தான் இருக்கணுன்றதுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவு பிடிஎஃபாக பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் பொறுத்தளவு JPG ஃபார்மேட்டில் பண்ணுங்கள். அவங்க சொல்லக்கூடிய சைஸில் பண்ணிடுங்க, கம்ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஸோ கடைசி தேதி நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் 3/4/2025 கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதர் மோடில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதேமாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கக்கூடிய இமெயில் ஐடி மற்றும் மொபைல் நம்பர் அப்படின்றது எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்தராக இன்டிமேஷன் பண்ணுறது அதில் தான் கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம அனைத்து வீடியோவுமே சொல்லியிருப்போம். உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் மற்றும் மெயில் ஐடின்றது நீங்கள் எப்பயுமே வச்சுக்கோங்க. ஸோ ஃபர்தர் கம்யூனிகேஷன் அதெல்லாம் இருக்கும். ஃபீஸ் அமௌண்ட் நம்ம பொறுத்தளவு பார்த்தாச்சு, 100 ரூபாய் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது ஃபீஸ் பெய்டு பிஃபோர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேட்டு 5/3/2025. அந்த டேட்டுக்கு முன்னாடி பேமெண்ட் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கிற மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஓப்பனிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனில் அந்த டேட்லாம் ஓப்பன் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ணி பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இம்பார்ட்டன்ட் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது மாதிரி பிஇடி டெஸ்ட் பொறுத்தளவு கொடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட், ஃபீமேல் கேண்டிடேட் தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதாவது 1.6 கிலோமீட்டர் ரேஸ் வந்து 6 நிமிஷம் 30 செகண்ட் கொடுத்துருக்காங்க மேல் கேண்டிடேட். ஃபீமேல் பொறுத்தளவு 800 மீட்டர்ஸ் ரேஸ் இன் 4 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பிஇடி டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறது டீட்டெயில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரேட் டெஸ்ட் பொறுத்தளவு ஒருத்தவங்களுமே தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குக்குக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுமே தனித்தனியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா அந்த ஓப்பனிங் டேட் அப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி அப்ளை பண்ணுறதுலாம் நம்ம தனியாக ஒரு வீடியோவை பார்க்கலாம். ஸோ ஜஸ்ட் இப்போதைக்கு அந்த ஷார்ட் நோட்டீஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வெரிஃபை பண்ணி செக் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இன்னொரு வீடியோவாக நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.